varisu ஷூட்டிங் அப்ப நான் கண்ணு முன்னாடி பார்த்தது. பேசிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப அனுபவிச்சிருக்காங்க சார், இது ஏதாவது திருப்பி பண்ணோம் சார், திருப்பி ஏதாவது பண்ணோம் சார் சொல்லிட்டே இருப்பாரு. ஜென்ரலா எந்த மனுஷனுமே இப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா சினிமாவில் நம்ம இருக்கோம் இல்லையா, அடுத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுங்கிறது பயங்கர ப்ரிப்பரேஷனுங்க, பயங்கர டெடிகேஷன். தண்ணி குடிக்க கூட போக மாட்டாராங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரம் சொன்னா, இப்ப நீ 3 மணி நேரம் உட்காந்து ஏதாவது கேட்பீங்களா?
கேட்க முடியாது, யாரா இருந்தாலும் கேட்க முடியாது.
யாருமே கேட்க மாட்டோம். 3 மணி நேரம் அசையாம உட்காந்துருப்பாருங்க. மெனக்கட்டு உட்காந்து ஒவ்வொரு ஷாட் நாங்க இங்க நடிச்சிட்டு இருப்போம், அவர் உட்காந்து உட்காந்து ஒரு இந்த சிக்லெட்டை தூக்கி தூக்கி போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பாரு. தன்னோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும் கிடையாது, ஏன்னா இது தன்னோட படம், தன்னை நம்பி தான் ஆடியன்ஸ் வராங்க உள்ள, இது டோட்டல் குரூவுக்கு நம்ம தான் ஹெட்டு அப்படிங்கிற வரைக்கும் அவருக்கு கிளியரா தெரியுது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை varisu படத்துல பார்த்துருக்கோம். varisu படம் விஜய் சாருடைய படம். உங்களுக்கு இந்த வாய்ப்பு அப்படின்றது எப்படி கிடைச்சது?
First of all thank you for calling me to this show. இப்போ ஆக்சுவலாக varisu ல வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த டீமுக்குள்ள போறதுக்கு மெயினாக காரணமாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா வர்ஷா அப்படின்னு ஒரு காஸ்டிங் டைரக்டர். ஏன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது பிஆர்ஓ மேனேஜர் மூலமாக தான் கேரக்டர்ஸ்க்கு ஆள் எடுப்பாங்க. பட் இப்போ ட்ரெண்டிங்காக பார்த்தீங்கன்னா எல்லாமே காஸ்டிங் டைரக்டர்ஸ் கையில தான் இருக்கு. அதில் வர்ஷா அப்படின்றவங்க தான் என்னை ஃபர்ஸ்ட் கூப்பிட்டாங்க. அந்த மாதிரி விஜய் சார் படத்தில் அவங்களுக்கு எப்படி என் கூட பழக்கம் அப்படின்னா, பிக் பாஸ்ன்னு சொல்லி நம்ம விஜய் டிவியில் போகுது இல்லையா, அதோட 5 ப்ரொமோ வந்து நான் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக ப்ரொமோ மட்டும். அப்போ வந்து அவங்க பழக்கம். அது அவங்களோட கோ டைரக்டர் குணா அப்படின்னு சொல்லி அவர் தான் கூப்பிட்டாரு. பாரு விஜய் சார் வந்து varisu ன்னு படம் பண்ணார்.
உங்களுக்கு வீடியோ எடிட்டிங் தெரியுமா?
வீடியோ எடிட்டிங்ல ஓரளவுக்கு தெரியும், ஏன்னா யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, ஓரளவுக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ அதுல அவங்க கோ டைரக்டர் தான் வந்து கூப்பிட்டாரு, இந்த மாதிரி சார் இந்த மாதிரி விஜய் சார் படம் பண்ணார் இல்லையா, அதுல ஒரு கேரக்டர் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா பண்றீங்களா அப்படின்னாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணா, அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் படத்துலலாம் நம்ம பண்ணும்போது என்னன்னா பெரும்பாலும் பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்காது, டைலாக் இருக்காது.
I think பார்க்கக்கூடியவங்களுக்குமே என்ன, இவர் என்ன varisu படத்தில் நடிச்சாரா அப்படின்னு கூட தோணும். I think varisu படத்துல ஒரு ஐகானிக் சீன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த போர்ட் ரூம் சீன் தான்.
கண்டிப்பா
விஜய் சார் எப்படிப்பட்ட ஒரு டான்சர் அப்படின்றது தெரியும். அந்த சாங் இருக்கு இல்லையா, வாத்தி கம்மிங் ஒத்து, அது எவ்வளோ பெரிய ஹிட் சாங் அப்படின்றது தெரியும். நீங்க விஜய் சாருக்கு அடுத்து உங்களும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்களும் அவங்க அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸும் சேர்ந்து விஜய் சாரோட ஒரு ஸ்டெப் போடுவீங்க.
கண்டிப்பா
உங்களுக்கு நல்ல க்ளோஸ் அப் வச்சிருப்பாங்க இல்லையா?
கரெக்ட். ஆமா சார், அது வம்சி சாரோட இது, அதை நம்ம இன்வால்மெண்ட் அதெல்லாம் பாக்குறாரு இல்லையா, பண்ணது விஜய் சாரே பர்சனலாக சொன்னாரு. ஆக்சுவலா நல்லா ரித்தமிக்கா ஆடுறீங்க சார் அப்படின்னாரு. எனக்கு முதல்ல அவர் ட்ரோல் பண்றாருன்னு தோணுச்சு. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உள்ள போகும்போது ஃபர்ஸ்ட் இது மாதிரி சொன்னாங்க. அப்புறம் என்ன கேட்கும்போது என்ன சொன்னாங்க, சார் நீங்கள் டான்ஸ் ஆடுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. முதல்ல இந்த ஏஜ்ல இருக்கிற பார்த்து யாரும் டான்ஸ் ஆடுவீங்களான்னு கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்குறீங்க அப்படின்னு. இல்லை சீனில் வந்து விஜய் சார் கூட சேர்ந்து அவர் படத்துக்கு ஆடுற மாதிரி பாட்டு இருக்கு அப்படின்னாங்க. அச்சோ, அவருக்கு எவ்வளோ பெரிய டான்ஸரு, அவர் பாட்டுக்கு அவர் முன்னாடி ஆடுறதுன்னா இது ஏதாவது ட்ரோல் பண்ற மாதிரி மேட்ரு ஆகிட போதுன்றக்கா பயந்தேன் முதல்ல. அதுக்கப்புறம் தான் அசிஸ்டன்ட் டேரக்டர் கார்த்திக் வந்து வம்சி சாரோட அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆடிஷன் கூப்பிட்டாங்க அடையாறுல.
அப்ப வந்து வாத்தி கம்மிங் சாங் போட்டு சார் கொஞ்சம் ஆடுங்க சார், 2 ஸ்டெப் ஆடுங்க அப்படின்னாங்க. அவர் படத்து பாட்டு தானே, இதுக்கு தான் நீங்க ஆட போறீங்க அப்படின்னாங்க. இன்னும் ஐயோ வாத்தி கம்மிங் அவர் முன்னாடி வச்சு ஆடுறதா, இது எப்படி சார் என்ன?
ஏன்னா வந்து சீனியர் ஆக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, விடிவி கணேஷ் இருக்காரு, ஸ்டீபன்லாம் இருக்காங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா
அவங்களுக்கு மத்தியில உங்களுக்கு ஒரு தனி ஃபோக்கஸ் கிடைச்சது.
கண்டிப்பா கரெக்ட். அது வந்து விஜய் சாரோட டைரக்டர் வம்சி சாரோட பெருந்தன்மை, அவ்வளவுதான். இன்னும் நல்லா இன்வால்வ்டா பண்றாரு, ஸோ அவருக்கு நல்ல கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்றதுனால அது அமைஞ்சது தான் அது. ஸோ அதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்டுக்கு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் சொல்லிடுறேன். ஏன்னா விஜய் சார் வந்து எவ்வளவு டெடிக்கேட்டடா இருக்காரு. நான் விஜய் சார் கூட அதுக்கு முன்னாடி நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கும்போது ஒன்று ரெண்டு பார்த்துருக்கோம், அது இருக்கும், ரொம்ப பழக்கம்லாம் கிடையாது. ஹானஸ்டாக சொன்னா நான் அவருக்கு ஒரு பயங்கர டை ஹார்ட் ஃபேன் அப்படின்லாம் கிடையாது. ஒரு ஹீரோ ஒரு படத்துல ஒரு பெரிய படத்துல ஒரு ரீச் கிடைக்குது அப்படின்றதுக்காக போனேன். ஒரு 6 டேஸ் கிட்டத்தட்ட அந்த ஒரு ஃபுல் சீனை 6 நாள் ஷூட் பண்ணாங்க. அந்த 6 நாள்ல ஹானஸ்டா சொல்றேன் ஸ்டீஃபன், நான் ஒரு ஃபேனாவே ஆயிட்டேன்.
அரை நாளா 6 நாளா?
6 நாள் அந்த சீன் வந்து 6 நாள் எடுத்தாங்க டோட்டலா.
6 நாள். ஓகே ஓகே.
ஃபுல்லா கம்ப்ளீட்டா செட்டு போட்டு, ஏன்னா ஃபுல் செட் அந்த அந்த எங்க போர்ஷன் மட்டும் கிடையாது, அந்த ஃபுல் போர்டு மீட்டிங் சீனு, அதுக்கப்புறம் சரத்குமார் சார் வர்றது, அதுக்கப்புறம் அந்த ஃபுல் போர்டு மீட்டிங் செட்டை ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 நாள் எடுத்தாங்க.
ம்.
அதுல ஒரு 3-4 நாள் ஃபுல்லா எங்க சீன் மட்டுமே இருந்தது. ஸோ அதுல ஃபுல்லா விஜய் சார் கூட தான் இருந்தோம். அதுல என்னன்னா இப்ப நாங்களாம் அந்த படத்துல பாத்தீங்கன்னா தெரியும், நாங்க எல்லாம் உட்காந்துருப்போம், அவர் நின்றுகிட்டே இருப்பாரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா காலையில 8 மணினா ஷார்ப்பா 8 மணிக்கெல்லாம் கேரவானுக்கு வந்துருவாரு. இங்க ஷூட்டிங் ஸ்பாட் கரெக்டா எத்தனை மணிக்கு சொல்றாங்களோ வந்துருவாரு. அப்போ வந்து நாங்க ஒருத்தருக்கா டைலாக் வரும், அதுல நாங்கெல்லாம் டக் டக்குன்னு டைலாக் போர்ஷன் மட்டும் முடிச்சிட்டோம். பட் நம்ம விடிவி கணேஷ்க்கு வந்து அவர் ஏதோ சரியா தூக்கம் இல்லையா, ரொம்ப பிஸினால ரெஸ்ட் இல்லையான்னு தெரியல, கரெக்டா ஒரு டைலாக் உட்காரல அவருக்கு. One more one more take போயிட்டே இருக்கு. எங்களுக்கெல்லாம் சங்கடமா இருக்கு, என்னடா சார் விஜய் சார் நின்றுட்டே இருக்காரு, இவர் இல்ல இல்லம்மா அந்த இந்த ஷார்ட்ல முடிச்சிருக்கேன், இந்த ஷார்ட்ல முடிச்சிருப்பேன், பாட்டு 8 டேக்கு 10 டேக்குன்னு போயிட்டே இருக்கு. லஞ்ச் பிரேக் வந்துச்சு, முடிச்சு போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறமும் மிச்ச ஆர்டிஸ்டா இருந்தா என்ன சொல்லுவாங்கன்னா, என்னங்க அவர் முதல்ல ஒழுங்கா ட்ரைனிங் கொடுங்க, எவ்வளவு நேரங்க நான் நிக்கிறது. ஆப்வியஸ்லி எந்த மனுஷனா இருந்தாலும் சொல்லுவாங்க. ஏன்னா நான் சீரியல் பண்ணியிருக்கேன், வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன், நிறைய ஆர்டிஸ்ட் கூட சேர்ந்து பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல நானாவே இருந்தா கூட கண்டிப்பா சரி அவர் முதல்ல ரேடியோ ஆட்டம் நம்ம உட்காந்துக்கணும் உட்காந்துப்போம். அவர் மானிட்டர் பார்க்கும்போதுல சரி எதுக்கு உட்காரவே இல்லைங்க கொஞ்சம் கூட. ஏன்னா நம்ம டயர்ட் ஆட்டம் தெரிஞ்சு அவர் மேற்கொண்டு டென்ஷன் ஆயிடுவார் சார். நானே கேட்டேன், சார் அவர் இவ்வளவு நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்துருக்கலாமே சார் அவர் ரெடி ஆகிற வரைக்கும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஷேர் பண்ணி ஏன் உட்கார மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. இல்லை நம்ம உட்காந்துட்டோம்னா அவர் மேற்கொண்டு ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாரு. ஏன்னா நம்ம கஷ்டப்படுறோன்ற மாதிரி அவர்கிட்ட காட்டிட்டோம்னா அவருக்கு மேற்கொண்டு டென்ஷன் ஆயிடும், மேற்கொண்டு டென்ஷன் ஆயிடும்.
அந்த கான்ஃபிடன்ஸ் போயிடும் அப்படின்றதுனால.
அதனால நம்ம கூலா இருந்தோம்னா அவர் ஏதோ ஒரு டேக் இல்லைன்னா டக்குன்னு அடுத்த டேக் முடிச்சிருவாரு அப்படின்னாரு. ஜென்ரலா எந்த மனுஷனுமே இப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா சினிமாவில் நம்ம இருக்கோம் இல்லையா, அடுத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுங்கிறது பை ஹியூமனாவே எல்லாருக்குமே ப்ராக்டிஸ் கிடையாது, உண்டா இல்லையா? இப்போ டிராஃபிக்ல போகும்போது கூட எதிர்த்தாப்புல ஏறி வரான்னு என்ன சொல்ல டக்குன்னு திட்ட தான் செய்வோமே தவிர அவருக்கு என்ன அர்ஜென்ட்டோ என்னமோ அப்படின்னு யோசிக்க மாட்டோம். அவர்கிட்ட அது ஒரு மிகப்பெரிய ஒரு குவாலிட்டி பார்த்தேன் நான். அதுல இருந்து டெஃபினட்டா சொல்றேன். அதே மாதிரி எங்க கூட போர்ட் மீட்டிங்ல நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க இல்லையா, அதுல என்னோட சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் 1-2 பேர் இருந்தாங்க.
அவர் ஷாட் முடிஞ்சுன்னு எங்க ஷாட் எடுத்துட்டு இருப்பாங்க, அவர் தனியாக அந்த பக்கம் போய் உட்காந்துருப்பாரு. கேரவானுக்கு போடுறது அதெல்லாம் அந்த வேலையே கிடையாது. காலைல வந்தாருன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செட்லேயே தான் இருப்பாரு. ஆனால் ஃபுல்லாக ஏசி ஃப்ளோர் தான் அது. பட் ஆனால் இருந்தா கூட எதுக்கு அவங்களை யார் யாரும் நடிக்கிறாங்க, நம்ம இருந்தா என்ன பண்ண போறோம், நம்ம போய் கேரவன்ல உட்காந்துக்கோம், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது ஸ்டீஃபன்.
சார், இப்போ அவருக்கு வந்து ஒரு பெரிய லென்த்தி ஷாட்டு கூட இருக்கும். இப்போ வந்து சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட் தானா விஜய் சார்?
பக்கா சார், பக்கனா பக்கா டேக் வாங்குறது அது இது அந்த பயங்கர ப்ரிப்பரேஷனுங்க, பயங்கர டெடிகேஷன். அவர் கதை கேட்கறதுல இருந்து ஆரம்பிச்சு, ஏன்னா நிறைய நம்மளும் ஃபீல்டில் இருந்திருக்கோம், இத்தனை வருஷமா 90ஸ்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்திருக்கேன். ஸோ நிறைய டைரக்டர்ஸ் பழக்கம் இருக்கு. ஸோ போகும்போது அவர்கிட்ட எப்படி கதை சொன்னாங்க என்ன ஏதுன்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. தண்ணி குடிக்க கூட போக மாட்டாராங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரம் சொன்னா, இப்போ நீ 3 மணி நேரம் உட்காந்து ஏதாவது கேட்பீங்களா?
கேட்க முடியாது, யாரா இருந்தாலும் கேட்க முடியாது.
யாருமே கேட்க மாட்டோம். 3 மணி நேரம் அசையாம உட்காந்துருப்பாருங்க. 3 மணி நேரம் காஃபின்னா கூட அவரே போட்டு கொண்டு வந்து கொடுப்பாரு. அந்த அளவுக்கு டெடிகேஷன் எப்படியே வச்சு கேட்டுட்டே இருப்பாரு. அப்படி என்ன சீன் சொல்றோமோ அப்படி உள்வாங்குவாரு. உள்வாங்கிட்டு ஓகே சார் நான் சொல்றேன் நான் அப்படிம்பாரு. எந்த ரியாக்ஷன் பெருசா இருக்காது. ஆனா இவ்வளவு ஹியூமர் எவ்வளவுதான் சொன்னாலும் அப்படியே உள்வாங்கிட்டே இருப்பாரே தவிர அது ஃபுல்லா கிராஸ்பிங் மாதிரி தான் இருக்குமே தவிர எவ்வளவு காமெடி சீன் ஆகுதுன்னு சொன்னா கூட லைட்டா அப்படி சிரிப்பாரு, அவ்வளவுதான். பெரிய ரியாக்ஷன் இருக்காது. அவருக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு அவ்வளவு சீக்கிரம் நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியாது. ஆனா அப்படி உள்வாங்குவாரு. ஒன்ஸ் கதை பிடிச்சிருச்சுன்னா பயங்கர ப்ரிப்பரேஷன் அவரு. இந்த சீனுக்கு எப்படி பண்ணலாம், அந்த சீனுக்கு எப்படி பண்ணலாம், இப்படி பண்றேன் அப்படி பண்றேன்னு சொல்லி ஃபுல்லா பக்கா ப்ரிப்பேர்டா தான் வருவாரு அப்படிம்பாரு. அதே மாதிரி இப்போ டைலாக் இன்னைக்கு என்ன சீன் எடுக்க போறாங்கன்ற டைலாக் அசிஸ்டன்ட் டைரக்டர் கேரவன்ல உட்காந்து அது 4 விதமா கண்ணாடியில பார்த்து சொல்லி பார்த்து இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு. அதனால இங்க வந்துட்டு 2-3 டேக் வாங்குறது, சொதப்புறது, ஐயோ சாரிங்கிறது நான் டெஃபினட்டா ஒரு நாள் கூட அந்த மாதிரி பார்க்கல. அவரோட சீன், அந்த கத்தி வச்சு குத்துற சீனு, அது இது எல்லாமே கொஞ்சம் டஃப்பான சீன்ஸ் தான் இருக்கும். எங்களுக்கு வந்து டைலாக் கம்மி தான், பட் அவருக்கு தான் நிறைய டைலாக் உண்டா இல்லையா? அதே மாதிரி அந்த சிக்லெட் தூக்கி போடுறது அதெல்லாம் ஜென்ரலா எல்லாமே கிராஃபிக்ஸ்ல ஈஸியா பண்ணிடுவாங்க. அவர் மெனக்கட்டு உட்காந்து ஒவ்வொரு ஷாட் நாங்க இங்க நடிச்சிட்டு இருப்போம், அவர் உட்காந்து உட்காந்து ஒரு வாட்டி இந்த சிக்லெட் தூக்கி தூக்கி போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பாரு. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி இன்னும் எத்தனை ஓட்டு சார் வேணும் அப்படிம்பாரு இவர்கிட்ட, ஒரு போலிங் ஆஃபீஸர்கிட்ட சொல்லும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கையில ரஜினி ஸ்டார் ஸ்டைல் மாதிரி டக்கு டக்குன்னு ஒரு சிக்லெட்டா தூக்கி தூக்கி போட்டார். அது ஆக்சுவலா ஒரிஜினலாவே பண்ணாரு அவரு. அதுக்காக ஒரே ஷார்ட்ல வேற பண்ணாரு. ஒரு தடவை சார் இது மட்டும் க்ளோஸ் தனியா வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படித்தானே ஜென்ரலா எடுப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. ஒயிட் ஷாட்ல ரியல் ஷாட்ல அப்படியே டைமிங்கோட பண்ணாரு. இல்ல அதெல்லாம் எப்படி பண்றாருன்னா அந்த டெடிகேஷன் இருந்ததுனாலதான் பண்ண முடியும். சீட் பண்ணி எடுக்கணும்னு எடுத்துடலாம்ல ஈஸியா. ஒரு சிக்லெட் தூக்கி போடுறதுன்னா இங்க கேமரா வச்சுட்டு ஒரு வாட்டா எத்தனை வாட்டி விழுந்தா கூட ஓகே டேக் மட்டும் கட் பண்ணி போட்டுக்கலாம்ல. ஜென்ரலா அதுதானே பண்றோம் சினிமால. அவர் அதெல்லாம் பண்ணல. ஏன்னா பண்றது நேர்மையா பண்ணணும்ன்றது அவர் அந்த ரொம்ப அந்த இன்டென்ஷன் நல்லா தெரியுது அவர்கிட்ட.
இப்போ நீங்கள் சொன்னீங்க அவர் வந்து ஒரு சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட், நல்ல ப்ரிப்பரேஷனோட வருவார் அப்படின்னீங்க. ஒரு டேக் முடிஞ்சதுக்கு பிறகு எப்படி அவர் வந்து ரியாக்ட் பண்ணுவார், எப்படி அங்கே அந்த க்ரூ நடந்துக்கிட்டாங்க, மானிட்டர் போய் செக் பண்ணுறதெல்லாம் இருக்குமா?
கண்டிப்பா. அதாவது விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் பார்த்த வரைக்கும் இப்போ நம்ம ரெண்டு பேர் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கட் இந்த ஏதோ ஒரு பேசஸ் கட் பண்ணியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கேமராமேனோட அசிஸ்டன்ட் வந்து மானிட்டர்ல சின்னதாக வச்சு சார்கிட்ட காமிப்பாங்க.
ஒன்னொன்னு பார்த்துட்டு அது கரெக்டா இருக்கு, அந்த ஃப்ரேம் வைஸ் எல்லாரும் பண்ணது எல்லாத்தையுமே பார்ப்பாரு. தன்னோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும் கிடையாது. ஏன்னா இது தன்னோட படம், தன்னை நம்பி தான் ஆடியன்ஸ் வராங்க உள்ள, இது டோட்டல் குரூவுக்கு நம்ம தான் ஹெட்டு அப்படிங்கிற வரைக்கும் அவருக்கு கிளியரா தெரியுது.
இந்த ஓனர்ஷிப் இருக்குன்றீங்க.
கண்டிப்பா இருக்கு அவர்கிட்ட. சார் நான் ஒரு ஆக்டர், படம் ஏதாவது தப்பா போச்சுன்னா அது டேரக்டர் தப்பு, நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அவர் ஒவ்வொரு ஃப்ரேம்ல இருந்து ஆரம்பிச்சு ஏதோ ஒரு ஆக்சுவலா ஒரு ஷார்ட்ல அந்த மாதிரி ஆச்சு. என்னன்னா எங்க கூட உட்கார்ந்து இன்னொருத்தருக்கு போலிங் ஆஃபீஸர் ஒருத்தர் உட்காந்துருப்பாரு. ஏதோ பண்ணும்போது அவர் ஆக்சுவலா ஒயிட் சீன் போல இருக்கு, அவருக்கு அது தெரியல. ஏதோ ஒரு பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்து அப்படியே மொபைல் பார்த்துட்டே இருந்திருக்காரு. அதை கரெக்டா நோட் பண்ணார் மானிட்டர்ல. அதையும் டைரக்டா வந்து ஏங்க ஷார்ட் எடுத்துட்டு இருக்கு இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் கத்துவாங்க, சீன் போடுவாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டார், ஒரு நிமிஷம் அப்படின்னாரு. அந்த இடத்துல அவர் சரியா கவனிக்கல, அவர் கொஞ்சம் கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னாரு. ஏன்னா நான் பக்கத்துல உட்காந்துருக்கேன். அவர் ஆக்சுவலாகவே கொஞ்சம் ஹம்பிளா கொஞ்சம் வால்யூம் ஜாஸ்தியா பேச மாட்டார், கம்மியா தான் பேசுவார். பட் இவ்வளவு கிட்டக்க இருக்கிறதுனால ரூம் சைலண்டா இருக்குல்ல, ஏசி ரூம் அதனால சொல்றது நல்லா கேட்குது எனக்கு. அது சொன்னார், சரியா கவனிக்கல, கொஞ்சம் கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அவருக்கு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒன் மோர் போட்டு அந்த அதே சேம் ஆங்கிள் அதை இவர் தான் பார்த்தாரு. ஆக்சுவலா விஜய் சார் தான் பார்த்தாரு. அந்த ஒரு தூரத்துல உட்காந்துருக்கிற ஆர்டிஸ்ட் வந்து அவர் கரெக்டா கவனிக்கல, ஏன்னா இந்த சீன்ல நம்ம இல்ல போல இருக்குன்னு நினைச்சிட்டாரு போல இருக்கு அவரு. என்ன ஏதோ ஒரு சம் மிஸ்டேக் இருக்கு, அதை கரெக்டா பார்த்து சொல்லி திருப்பி ரீடேக் எடுக்க சொன்னாரு.
ஒரு ஃப்ரீடம்ன்றது வந்து எல்லாத்துக்குமே இருக்குமா? அப்போ அவரோட வந்து நிறைய கோ ஆர்டிஸ்ட் நடிக்கிறாங்க, எல்லாத்துக்குமே வந்து விஜய் சார் வந்து பிடிக்கும். ஏதோ ஒரு வகையில் அவர் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அவர் தான் வந்து ஒரு நம்பர் 1 ஆக்டராக இருக்காரு, அதிக சம்பளம் வாங்குறாரு, எல்லாருமே அவருடைய படங்கள் பார்த்து வந்திருப்போம். அப்படின்றப்ப நேச்சுரலாக ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் அப்படின்றது எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ இப்போ ஃப்ரீயான டயத்தில் போய் அப்ரோச் பண்ணி பேசலாமா? அதுக்கான ஒரு ஸ்பேஸ்லாம் கொடுப்பாரா எப்படி?
இல்ல அவர் டெஃபினட்டா கொடுப்பாரு 100%. அதான் நான் சொல்லிட்டேன், ரொம்ப ஹம்பிள்ங்க. நான் வந்து இவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட், இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இது எதுவுமே அவர் மனசுல இல்லை. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல அதிக சம்பளம் வாங்குறாரு அவர் தான், நம்ம நீங்க சொன்ன டாபிக் எதுவுமே அவருக்கு மைண்ட்லயோ இதுலயோ இல்லை. நான் ஒரு ஆக்டர், என் வேலையை நான் செய்யறேன், எல்லாரும் சேர்ந்து பண்ணாதான் ஒரு நல்ல சினிமா, சினிமாங்கிறது டீம் ஒர்க் தான் அப்படிங்கிறதுல கிளியரா இருக்காரு அவரு. என்னன்னா நான் இப்பதான் அவரோட ஃபர்ஸ்ட் படம் பண்றேன். நான் என்ன பொறுத்தவரைக்கும் நான் ஒரு கோ ஆர்டிஸ்ட் உண்டா இல்லையா? அந்த டான்ஸ் சீன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா மேட் போட்டிருப்பாங்க, அந்த சீட்டை தள்ளிட்டு தானே எந்திரிப்போம். அது சிக்கிடுச்சு ஒரு வாட்டி, கரெக்டா ஃபுல் டேக் நல்லா போயிடுச்சு. பட் தள்ளும் போது பாத்தீங்கன்னா அந்த சீட் ஃபுல்லா போகல, அப்படி டக்குன்னு அந்த மேட்ல சிக்கிடுச்சு. சரி சார் ரொம்ப ரொம்ப நான் பதறிட்டேன், ஐயோ என்னடா டேக். ஏன்னா அவர் நின்றுட்டே இருக்காரு, 2 நாளா காலையில இருந்து நின்றுட்டே இருக்காரு. எனக்கு அது ரொம்ப உறுத்திக்கிட்டே இருக்கு. ஏன்னா வேற வேற டேக் போயிட்டு இருக்கு. அப்பயும் சிரிச்சுட்டே கேட்கிறாரு வீட்டு வீட்டை, கட் பண்ணி போயிடலாமா அப்படின்னு கேட்டாரு. இவர் நான் பண்றேன் நான் பண்றேன் பாஸ், ப்ளீஸ் இப்ப நான் பண்றேன் பாஸ் அப்படின்னு. திருப்பியும் 4 டேக் போகும். எங்களுக்கா தர்ம சங்கடமா இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷமா சினிமால பார்த்திருக்கோம், பெரிய ஆர்டிஸ்ட்னா எப்படி பண்ணுவாங்கன்றது தெரியும். அவர் கட் பண்ணி க்ளோஸ் போயிடுங்கன்றாங்க, முடிஞ்சு போச்சு.
தப்பே இல்லையே. அதுக்காக அவ்வளவு பெரிய ஹீரோ ஃபுல்லா நிக்க வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனா அவர் பண்ணுங்கிறாரு, போயிட்டு தான் அந்த பக்கம் வச்சிருக்கோம், இவர் பண்ணட்டும் நான் நிக்கிறேன்னாரு. அந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்றவங்கள டெஃபினட்டா இது வரைக்கும் நான் பார்க்கல. நானும் இத்தனை வருஷமா பார்த்திருக்கேன். இல்லைன்னா என்ன டேரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் கொஞ்சம் சார் நீங்க ரெஸ்ட் எடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு க்ளோஸ் வந்துருவாங்க. அவர் வம்சியும் அதை பண்ணல, இல்ல இல்ல அது ஷார்ட் நல்லா இருக்கும், இவரும் இல்லைங்க அதை கட் பண்ணி போக வேண்டாம், அது ஃபுல்லாவே அவர் டேக் his own time அப்படின்ட்டாரு. 2 நாளுங்க ஃபுல்லா அப்படியே தான் இருந்தது. அதே மாதிரி நான் சுத்திட்டு வரும்போது மெனக்கிட்டு கூப்பிட்டு சொன்னார், சார் உங்களுக்கு நல்ல பாடியில ஒரு நல்ல ரித்தம் இருக்கு, நல்லா ஆடுறீங்க அப்படின்னாரு. அவரை என்னை கூப்பிட்டு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இப்பதான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட், ஏற்கனவே டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கும்போது பார்த்துருக்கோம், அது இருக்கும். பட் ஆனால் ஒரு ஆக்டரா ஃபர்ஸ்ட் இருக்கும்போது நம்ம அவர் இவ்வளோ பெரிய டான்சரு, சார் உங்களுக்கு பாடியில ரித்தம் இருக்கு, நல்லா ஆடுறீங்க அப்படின்னு சொன்னார். மானிட்டர் போய் எனக்கு ஃபர்ஸ்ட் உண்மையிலேயே ட்ரோல் பண்ண, சார் நிஜமா இல்லை நிஜமாங்க நல்லா ஆடுறீங்க அப்படின்னாரு. பயங்கர கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு, ஆஹா சூப்பர் பா அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் ஒரு சொல்லணும்னு அவருக்கு அவசியம் கிடையாது ஆக்சுவலா.
சார், இப்போ நீங்கள் டான்ஸை பற்றி பேசுறதுனால கேட்குறேன். இப்போ அந்த ரஞ்சிதமே சாங்குன்றது வந்து varisu ல வந்து ஒரு பெரிய ஹிட் சாங். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா விஜய் சார் வந்து ஒரு பெரிய மனக்கடலோட அந்த டான்ஸை பண்ணியிருப்பாரு. அதை பற்றி விசாரிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ அந்த க்ரூவில் என்ன சொன்னாங்க?
அதுதாங்க அவரை பொறுத்தவரைக்கும் என்னன்னா, அது பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஃபுல் இது வருதுன்னா சிங்கிள் ஷாட்ல இருக்கும். அந்த ஃபுல் ரித்தம் வந்து சிங்கிள் ஷாட்ல ஆடி முடிச்சுட்டு சோபா அப்படிம்பாரு, பறக்கலே வரும் ஆக்சுவலா. அது கட் பண்ணவே இல்லை ஆக்சுவலா ரியலா. ஏன்னா is 48 50 ஆச்சு அவருக்குமே. அந்த 25 வயசுல ஆடின மாதிரி யாருமே ஆட முடியாது. எல்லாருக்கும் அந்த ஏஜென்ட் இருக்கு. 3 நிமிஷம் நான் ஸ்டாப் அவ்வளோ ஃபாஸ்டா ஆடும்போது அந்த மூச்சு வாங்குறது வரதான் செய்யும். அதையும் சேர்த்தே தான் பண்ணியிருப்பாரு. அதுதான் அந்த ஹானஸ்டி தான் அவர்கிட்ட பிடிச்சிருக்குன்னு. ஃபுல் சிங்கிள் டேக் தான் ஆடினாரு. அவர் எவ்வளவு பெரிய டான்சர்னு எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தா கூட அது பயங்கர ஃபாஸ்ட் மூமெண்ட். அது அவ்வளவு ஃபாஸ்ட் மூமெண்ட் சிங்கிள் ஷாட்ல ஆடணும்னு அவசியம் கிடையாது.
ஏன்னா அதெல்லாம் வந்து ட்ரோல் ஆகும்னு தெரியும் இல்லையா?
தெரியும், இருந்தும் ஏன் பண்றாரு?
தெரிஞ்சேதான் அவர் வச்சாரா?
ஆமாப்பா வயசாச்சு, கஷ்டப்பட்டு தான் ஆடுறோம், தெரியட்டும் என்னப்போ. அந்த ஒரு தன்னுடைய குறைகள் கூட வெளியில தெரியட்டும், தவறு இல்ல. குறைகளும் கலந்தது தான் நானுங்கிறத காட்டிக்கிறதுக்கு தைரியம் வேணும்ல. அது எல்லா ஹீரோஸ்டையும் இருக்காது ஜென்ரலா. ஏன்னா தன்னுடைய மைனஸ் பாயிண்ட்ல வெளியே தெரியக்கூடாதுன்னு கவர் பண்ற ஹீரோஸ் தான் நிறைய பேர். ஃபுல்லா சினிமானாலே கொஞ்சம் கிளாமர் அதுதான். இவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, என்ன ஆக்சுவல் ரியாலிட்டி அது அப்படியே இருக்கட்டும். என் டைம் நிறைய குறைகள் எல்லாமே இருக்கு, இருக்கட்டும், பரவாயில்ல, அது தெரியட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. கேட் நல்லா இருந்தா ஓகே அப்படின்னு விட்டுட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. இல்ல இல்ல அந்த இடத்துல சின்ன நான் ஏதோ டயர்ட் ஆயிட்ட மாதிரி ஒரு வயசாயிடுச்சுன்ற மாதிரி நினப்பு வந்துடும், அது இது அந்த மாதிரிலாம் எதுவுமே. ரொம்ப யதார்த்தமான மனுஷங்க அவரு.
I think லியோல வந்து நான் ரெடி தான் வரவா, அதுல வந்து இளைஞர்களுக்கு பிடிச்ச மாதிரி டான்ஸ் ஆடி காமிச்சிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன்
அதுதான் சொல்றேன். அந்த மாதிரி அந்த எனர்ஜின்றது 100% இருக்கு. ஆனா கண்டினியூஸா மூவ், அதுவும் அவ்வளவு ஃபாஸ்ட் ஸ்டெப் ஆடும்போது யாரா இருந்தாலும் ஒரு சின்ன டயர்ட்னஸ் வரதான் செய்யும். ஆனா அந்த டயர்ட்னஸோட சேர்த்து எக்ஸ்போஸ் பண்ணாரு பாத்தீங்களா, அது ரொம்ப ரசிக்கக்கூடிய விஷயம்.
சார். அடுத்து வந்து ஜனநாயகன் படம், விஜய் சாருடைய படம், அந்த படம் தான் லாஸ்ட் படமா இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு வந்து அவர் தீவிர அரசியலில் ஈடுபட போறாரு அப்படின்றது. இப்போ அந்த ஜனநாயகன் படத்தை பத்தி நீங்க கேள்விப்படுறது என்ன?
இல்ல நான் பர்சனலா சொல்றது என்னன்னா, இதுதான் என் கடைசி படம், இதுக்கு மேல நான் சினிமாவில் நடிக்க மாட்டேன்னு அவர் சொன்னாரா? அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லல.
இல்ல
நம்மளா புரிஞ்சுக்கிறோம்.
உண்டா இல்லையா?
இல்லை, ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ப்ரொமோஷனே அப்படி தானே இருக்கு.
இல்ல அதுதாங்க. அதாவது வந்து அவர் ஆக்சுவலா இப்ப இந்த மதுரை மீட்டிங்ல கூட என்ன சொன்னாரு, இனிமே நான் ஃபுல்லா என் கடன் பணி செய்து கிடப்பதே, இனிமே நான் ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல் தான். அதாவது அவருக்கு நல்லா தெரியும் அடுத்து நம்ம தான் சீட்டை சிஎம் போக போறோமா என்ன இது அவருக்குமே தெரிஞ்சுதானங்க ஒரு இது ஒரு விஷயத்துல பண்றாங்கன்னா உடனே நம்ம ஸ்ட்ரெயிட்டா சிஎம் ஆகணும், சப்போஸ் ஆகலைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற செகண்ட் தாட் யாருக்குமே இருக்கும்ல. அப்ப அடுத்த 5 வருஷத்துக்கு இவர் என்ன பண்ண போறாரு? அடுத்த 5 வருஷம் டோட்டலா ஒவ்வொரு கிராமம் கிராமம் போய், ஏன்னா இந்த எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இப்போ பெரிய சக்சஸ் வருது வரல அந்த டாபிக் நான் போகல. சப்போஸ் எதிர்கட்சி தலைவர் ஆகுறாரு, இல்ல எதிர்கட்சி தலைவர் கூட ஆகல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அடுத்த 5 வருஷம் என்ன பண்ணுவாரு?
தீவிர அரசியல் பண்ணோம்.
தீவிர அரசியல் பண்ணணும், கரெக்டா?
ஆமா,
பட் ஆனால் 5 வருஷமும் அரசியல் பண்ணிட்டே இருக்க முடியுமா? 365 நாளும் போயிட்டு போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு பிரச்சாரம் பண்ணி, அடுத்த 5 வருஷம் கழிச்சு தான் கவர்மெண்ட் வரப்போகுது நல்லா தெரியுது, கரெக்டா? அப்ப அடுத்த 5 வருஷம் என்ன பண்ண முடியும்? 5 வருஷங்கிறது எவ்வளவு நாள்? 365 நாள் இன்டூ 5 நாள் 1500 டேஸ் வந்து என்ன பண்ண முடியும்? சுற்றுப்பயணம், மக்களை சந்திக்கிறது, இருக்கிற குறைய சொல்றது, அறிக்கை விடுறது, அது பிராக்டிக்கல் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? ஏன்னா அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. சார் நீங்க இனிமேல் நடிக்கக்கூடாது, நீங்க லாஸ்ட் படம் தான் சொல்லிட்டீங்க, நீ அதுபடி நீங்க லாஸ்ட் படம் சொல்லிட்டு அடுத்த படம் நடிக்க போச்சுன்னு யாரும் கேட்க போறது கிடையாது, உண்டா இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலா சொல்றது என்னன்னா, இது கடைசி படம் அப்படின்னு அறிவிக்காம இப்போதைக்கு ஒரு பிரேக். இது நான் மக்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் வருது, ஏன்னா வர்றது யாருக்காங்க வர்றாங்க? அவர் சம்பாதிக்கணும்னு வர்றாரா? கிடையாது. அவருக்கு இனிமே புதுசா அரசியல் வந்து சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது, உண்டா இல்லையா? சினிமாவில் நல்ல சம்பளம் வாங்குறாரு, அது போக நல்ல ப்ராப்பர்ட்டிஸ், அதெல்லாம் ஒரு நல்ல வெல் செட்டில்டு மேன் தான் அவரு. அப்படிங்கும்போது இந்த மாதிரி இறங்கி போய் தெரு தெருவா அலைஞ்சு இப்ப நான் அடுத்து சுற்றுப்பயணம்லாம் ஆரம்பிக்க போறதா சொல்றாங்க. இவ்வளவு ஹார்ட் ஒர்க் போடுறது யாருக்காக போடுறாரு? அவர் தான் ஒவ்வொரு வாட்டியும் சொல்றாருல்ல, varisu ஷூட்டிங் அப்ப நான் கண்ணு முன்னாடி பார்த்தது, பேசிக்கிட்டு இருக்கும்போது நாங்க அங்க உட்காந்துருக்கோம், எங்க சீன் இந்த மாதிரி லைட்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, அவர் ஒரு 2 சேர் தள்ளி இங்கதான் உட்காந்துருப்பாரு. அப்ப சொல்லுவாரு, ரொம்ப அனுபவிச்சிருக்காங்க சார், இது ஏதாவது திருப்பி பண்ணோம் சார், திருப்பி ஏதாவது பண்ணோம் சார் சொல்லிட்டே இருப்பாரு. அப்பயே சொல்லிட்டே இருந்தாரு. ஏன்னா நான் கண்ணு முன்னாடி கேட்டதுனால நான் சொல்றேன், நான் யாரும் ஹைப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நான் ஒன்றும் அந்த கட்சி உறுப்பினர்லாம் கிடையாது. ஒரு பப்ளிக்கா சொன்னால் டெஃபினட்டா அவருக்கு அந்த தாட் இருக்கு, தன்னை இவ்வளவு பெரிய இடத்துல வச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது நம்ம ஹானஸ்டா செய்யணும், திருப்பி செய்யணும்ன்ற எஃபர்ட் இருக்கு.
திருப்பி செய்யணும் அப்படின்னு
ஆனா அதை செய்யறதுக்கு மக்கள் அலோவ் பண்ணணும்ல, அதுதான் விஷயம்.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
கண்டிப்பா ரொம்ப ரொம்ப thanks Stephen. அதே மாதிரி உங்க நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வாழ்த்துக்களும்.